إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, வார்த்தைகள் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவருடைய சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்தின் இறுதி தூதர், அகிலத்தின் அருட்கொடை, நமது வாழ்வியல் வழிகாட்டி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், ஷோதாக்கள், மேலும் நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நின்றும் பொழியட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனதுரை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எனதருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஏர்வாடி சொந்தங்களே, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் அழகிய முகமனை காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அமீரகத்துக்கு வந்து அதில் முதல் அமர்வாக ஏர்வாடி உடைய ஊர் மீட்டிங்கில் பேசக்கூடிய வாய்ப்பை கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். இன்று உங்களிடையே நடமாடும் குரானாக நாம் எனும் தலைப்பில் பேசுமாறு பணிக்கப்பட்டிருக்கின்றேன். ஏற்கனவே நம்ம ஜக்கரியா பாய் வந்து ஓரளவு அதை டச் பண்ணி விட்டு போயிட்டாரு. இருந்தாலும் இந்த குறுகிய நேரத்தில் நம்ம இந்த தலைப்புக்குள்ளா போவதற்கு முன்னால், நாம் இப்போ ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறோம், நோன்பு நோற்றவர்களாக இருக்கிறோம். சாதாரணமாக இந்த மாதிரி டைமில் என்ன தலைப்பு கொடுப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, நோன்புடைய நோக்கம் என்ன, இல்லை ரமலான் மாதத்துடைய சிறப்புகள் என்ன, நோன்புடைய சிறப்புகள் என்ன, நோன்பின் மூலம் பெறக்கூடிய படிப்பினை என்ன, இது போன்ற தலைப்புகள் தான் கொடுப்பார்கள். இதற்கு மாற்றமாக நடமாடும் குரானாக நாம் என்ற தலைப்பை ஏன் கொடுத்திருக்கிறார்கள்? அதற்கான விடை உங்களுக்கு தெரிந்து விடுமானால், நோன்பு ஏற்படுத்த வேண்டிய தாக்கம் ஏன் நம்மிடத்தில் ஏற்படுத்தவில்லை என்பதற்கும், ஏன் நம்மிடையே நோன்பு என்பது ஒரு 29 அல்லது 30 நாள் சடங்காக மாறிப்போனது என்ற உண்மையும் நமக்கு தெளிவாக கண்டிப்பாக புலப்படும். எப்பன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இந்த தலைப்பை கொடுத்தாங்க என்பதற்கான விடை உங்களுக்கு கிடைத்து விட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, நீ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் தஆலா கடமையாக்கி இருக்கின்ற எல்லா கடமைகளுமே, அது தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், ஜக்காத்தாக இருக்கலாம், ஹஜ்ஜாக இருக்கலாம், எல்லாமே வெறும் சடங்குகள் அல்ல.
மாறாக மனிதனிடத்திலே சில நல்ல பண்புகளை கொண்டு வர வேண்டும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அனுப்பப்பட்டதுடைய நோக்கத்தை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், நல்லொழுக்கங்களை பரிபூர்ணமாக்குவதற்காகவே நான் அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொன்னார்கள். ஆனால் இந்த நல்ல ஒழுக்கங்களை நம்மில் ஏற்படுத்த வேண்டிய அமல்கள் இன்று வெறும் சடங்குகளாக மாறி போயிருக்கின்றன. உதாரணத்துக்கு தொழுகை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, தொழுகையை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறைகளை சொல்லும் போது சொல்லி காட்டுகிறான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் பஹ்ஷாயி வல் முன்கர். இன்னமாக தொழுகையானது தீமையான மானக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்போ ஒரு மனிதன் 5 வேளை தொழக்கூடியவனாக இருக்கிறான் என்றால் அவன் என்ன பண்ணக்கூடாது? தீமையான விஷயங்களை செய்யக்கூடாது, மானக்கேடான விஷயங்களை செய்யக்கூடாது. ஆனால் இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமை இருக்கிறதா என்ன நாம் பார்த்தோம் என்றால், ஒரு 20-30 வருடங்களுக்கு முன்னால் நம்ம தமிழ்நாட்டை எடுத்து பார்த்துங்க. தமிழ்நாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மஹல்லாவுக்கு ஒரு பள்ளி இருக்கும். ஒரு மஹல்லா கூட சொல்ல முடியாது, ஒரு ஊருக்கே ஒரு பள்ளி இருக்கும், ஒரு 4-5 மஹல்லாவுக்கு ஒரு பள்ளி இருக்கும். அந்த பள்ளியில அதிகபட்சம் ஒரு 10 பேர் தொழுவாங்க, இல்லை 15 பேர் தொழுவாங்க. அதுலேயும் அந்த இமாமை தவிர மீதி எல்லாருமே செமி மலக்கு ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. அதாவது அந்த 50-60 வயதை தாண்டி பாவமே நினைத்தாலும் செய்ய நினைத்தாலும் மனம் செய்ய நினைத்தாலும் உடலால் செய்ய முடியாது, அந்த ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. அப்படிதான் இருப்பாங்க ஒரு 10 பேர். ஆனா அந்த 10 பேர் தொழுதா கூட அந்த 10 பேரை பத்தி ஊர்ல போய் கேட்டா எப்படி சொல்லுவாங்க? அவங்க 5 வேளை தொழுகிறவங்க, தக்குவா தரீங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, ஏதாவது சாமான் கொடுத்துட்டு போனா அமானத்தை கொடுத்துட்டு போனா நம்ம முறையா போய் பெற்றுக்கொள்ளலாம் என்று சாட்சியம் வழங்கினார்கள். இதுதான் யதார்த்தம். இது 20-30 வருடங்களுக்கு முன்னால். இப்ப யதார்த்தம் என்ன? ஒரு மஹல்லாக்கு ஒரு பள்ளி இல்லை, ஒரு அமைப்புக்கு ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒரு பள்ளி இருந்து கொண்டிருக்கிறது. பள்ளிகள் நிறைய இருக்குது, மக்களும் அதிகமாக தொழுகிறார்கள், அதிலும் இளைஞர்கள் அதிகமாக தொழுகிறார்கள். பேசுனா குரான் தான், பேசுனா ஹதீஸ் தான். சஹாபாக்களுக்கு கூட அவ்வளவு ஹதீஸ்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் இல்லை என்று நினைக்கிறேன். ஏன்னா அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூட பல ஹதீஸ்கள் தெரியாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனா நமக்கு அப்படி இல்லை. நெட்ல போனா போதும், டேப்லெட்ல போனா போதும், அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல ஹதீஸ் வேணுமா கிடைக்கும், சப்ஜெக்ட் வைஸா ஹதீஸ் வேணுமா கிடைக்கும். ஆனா எல்லாம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த தொழுகையாளிகளை பற்றி நம்ம மக்களிடத்துல கேட்டால் அத்தகைய சாட்சியம் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. தொழுகையாளிகளாக இருக்கிறார்கள், தவறான பேச்சுக்களை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தொழுகையாளிகளாக இருக்கிறார்கள், விபச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், ஜக்காத்தை கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள், வட்டியை வாங்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்ப என்ன கோளாறு எங்க இருக்கிறது? தொழுகையில் அல்ல கோளாறு. தொழுகையை நாம் சரியான முறையில தொழவில்லை. தொழுகை நம்மிடத்தில் ஏற்படுத்த வேண்டிய மாற்றங்கள் நம்மிடத்தில் ஏற்படுத்தலைன்னு தான் அர்த்தம். ஜக்காத்தை இப்போதான் ஜக்காத் கமிட்டியை பத்தி சொன்னாங்க. ஜக்காத் ஜக்கீஹிம் என்ற வார்த்தைக்கு தூய்மைப்படுத்துதல். இன்றைக்கு ஜக்காத் நம்மிடையே எப்படி இருந்து கொண்டிருக்கிறது? சஹாபாக்கள் அட்வான்ஸாக ஜக்காத் கொடுத்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் அட்வான்ஸாக ஜக்காத் கொடுத்தார்கள். ஒருவேளை அடுத்த வருஷம் மௌத்தாயிட்டா கூட இது நம்முடைய நன்மையின் கணக்கில் போய்விடப்படும் என்று இன்று ஜக்காத் விவாத பொருளாக மாறி இருக்கிறது. என்ன கொடுக்கலாமா வேணாமா, இல்லை ஏதாவது இதை தள்ளுபடி செய்ய முடியுமா என்ற அளவுக்கு நம்மிடையே இன்றைக்கு ஜக்காத் மாறி போய்விட்டது.
ஹஜ்ஜுக்கு 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா செலவு பண்ணி போயிட்டு வர்றாரு. பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்கிறான், அவருக்கும் அந்த ஹதீஸ் தெரியும். பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் உண்போன் உண்மை முஸ்லீம் அல்ல என்ற ஹதீஸை அவரும் தெரிந்திருக்கிறார். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து அவரு சாப்பாட்டு இல்லைன்னு ஒரு 50 ரூபா கேட்கிறார். நானே 3 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு இருக்கிறேன், இவன் வேற வந்து 50 ரூபா கேட்டு உயிரை வாங்குறாங்கிறார். அப்ப என்ன, ஹாஜி யாரா தான் இருக்கிறார், போயிட்டு வந்திருக்கிறாரே தவிர ஹஜ்ஜு ஏற்படுத்த வேண்டிய தாக்கங்கள் அவரிடத்துல இல்லை. மற்ற அமல்களை விட்டு தள்ளுங்கள், நோன்பை எடுத்துங்க. ஏன்னா நோன்பு மற்ற அமல்களை போல அல்ல. நோன்பு என்பது ஒரு மறைவான அமலாக இருக்கிறது. ஏன்னா தொழுதீங்கன்னா அது எல்லாருக்கும் தெரியும். நீங்க ஜக்காத்து கொடுத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஜக்காத்தை வாங்கக்கூடியவருக்கு தெரியும். ஹஜ்ஜுக்கு போனா உலகம் ஃபுல்லா தெரியும். ஆனா நோன்பு மாத்திரம்தான் ஒரு அடியானுக்கும் இறைவனுக்கும் இடையான அமலாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 16-15 மணி நேரங்கள் ஒரு அடியான் வந்து அல்லாவுக்காக மாத்திரம் என்ன பண்றான், தண்ணீரை பருகாமல் இருக்கிறான், உணவை அருந்தாமல் இருக்கிறான். அப்படிப்பட்ட மறைவான அமலாக இருக்கக்கூடிய நோன்பு அவங்க சொல்லி காட்டுற மாதிரி என்ன, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லல்லக்கும் தத்தகூன். நோன்புடைய நோக்கம் என்ன? உங்களை தக்வா உடையவர்களாக மாற்ற வேண்டும். சிந்தித்து பாருங்கள், நம்மை தக்வா உடையவராக, என்னையும் உங்களையும் தக்வா உடையவர்களாக இந்த நோன்பு மாற்றி இருக்கிறதா? 16 மணி நேரம் நமக்கு எவ்வளவு கஷ்டமான வெயிலாக இருந்தாலும் தண்ணி குடிக்க மாட்டேங்கிறோம். ஏன்? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அதே அல்லாஹ் தானே நோன்பு அல்லாத காலங்களிலும் நோன்பு அல்லாத நேரங்களிலும் அடுத்த சகோதரனை பற்றி புறம் பேசும்போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? மது இருந்த போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? விபச்சாரம் செய்யும் போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? இல்ல அடுத்தவருடைய சொத்துக்களை சூறையாடும் போது அல்லாஹ் பார்க்கவில்லையா? அப்ப என்ன, அல்லாஹ்வுடைய டைம் லிமிட், இந்த டாக்டர்களுக்கு பார்வை நேரம் போட்டிருப்பார்களே 4லிருந்து 6. அதே மாதிரி நவுது பில்லா அல்லாஹ்வுடைய பார்வை நேரம் என்பது சுபுவிலிருந்து மகரிப் வரைக்கும் மாத்திரம் தானா? அப்ப அத்தகைய எண்ணத்தில் இருந்தால் தான் இத்தகைய சிந்தனைகள் நம்மிடத்திலே வரும். அப்ப அந்த நோன்பு கூட என்ன, நம்மிடத்துல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. வர வர நோன்பு எப்படியாக போய் கொண்டிருக்கிறது என்று கேட்டால், இந்த இந்துக்களிலே 30 நாட்கள் 40 நாட்கள் விரதம் இருப்பார்கள். சபரிமலைக்கு விரதம் போட்டு போவாங்க. விரதம் போகும்போது அந்த 40 நாள் என்ன பண்ணுவாங்க? மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, புகைப்பிடிக்க மாட்டார்கள், கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டார்கள், காலில் செருப்பு போட மாட்டாங்க. எல்லாம் அந்த 40 நாள் தான். மலையிலேருந்து வந்த உடனே என்ன விடுவான், அவன் மலையை விட்டு இறங்கின உடனே அவன் பழைய மாதிரியாக மாறி விடுவான். நம்மிடத்திலும் அந்த 40 நாள் சடங்குக்கு பதிலாக ஒரு 29 நாள் சடங்காக நோன்பு மாறிவிட்டதோ என்று நினைக்கக்கூடிய அவல நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். 5 நிமிஷம் 10 நிமிஷம் தொழக்கூடிய தொழுகை உங்களை மானக்கேடான விஷயங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் 16 மணி நேரம் நோன்பு பிடிக்கக்கூடிய இந்த நோன்பு, அது ஒரு மாதம் கண்டினியூஸா நோன்பு பிடிக்கிறோம், அது நம்மளை எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா நம்மில் பலர் நினைப்பதை போல சஹரில் தூங்கி இப்தாரில் எழக்கூடிய சடங்கு அல்ல நோன்பு. இன்னும் சில பேர் எப்படி தெரியுமா, நோன்பு வைக்கிறோங்கிற பேர்ல தராவியை தொழுது விட்டு சுபு வரைக்கும் வெட்டி கதை பேசிக்கொண்டு காலையில என்ன பண்றது, ஒரே பிளாட் ஆகிறது. நமக்கு நோன்புனாலே தூக்கம் தான் ஞாபகத்துக்கு வருகிறது.
சஹாபாக்கள் நோன்பிலே தான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தார்கள். எத்தனையோ போர்களை இஸ்லாம் வெற்றி கொண்டுள்ளது இந்த ரமலானுடைய மாதத்தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த நோன்பு நம்மிடத்துல இருந்து ஆல்ரெடி ஒரு 15 நோன்பு இது வரைக்கும் நம்ம நோட்டு இருக்கிறோம். இன்னும் 14 15 நோன்புகள் தான் இருக்கின்றது. இந்த நோன்பு நம்மிடத்திலிருந்து விடைபெறும் போது எப்படிப்பட்ட மக்களாக நாம் மாற வேண்டுமோ அப்படி மாற வேண்டும் என்றால் ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன் நோன்பை நாம் ரமலானில் நோக்கிறோம்? ஜமாத்துல் ஆகிர் இருக்கிறது, ஜமாத்துல் அவ்வல் இருக்கிறது, துல்ஹஜ் இருக்கிறது. இது இஸ்லாத்துல 12 மாதங்கள் இருக்கிறது. அதுல எதுவும் பிரச்சனை வரல. 12 மாதம் தானே எல்லாருக்கும். ஓகே, 12 மாதங்கள் தான் எல்லா அமைப்பும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப 12 மாதத்துல மீதி 11 மாதத்துல நோன்பு வைக்காமல் ஏன் அல்லாஹு தாலா ரமலானில் மட்டும் நோன்பு வைக்க சொல்கிறான் என்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் அதற்கும் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே விடை தருகிறான். என்ன விடை? சஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலான் மாதத்தில் தான் மனிதர்களுக்கு நன்மை தீமையை பிரித்தறிவிக்கக்கூடிய தெளிவான ஆதாரங்களை தன்னகத்தே கொண்ட திருக்குர்ஆன் இறக்கி வரப்பட்டிருக்கிறது. எனவே யார் ரமலான் அடைகிறாரோ அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும். அப்ப எதுக்காக திருமணம் இந்த நோன்பு நோக்கிறோம்? வேற எதற்காகவும் அல்ல. இந்த ரமலான் மாசத்துல அல்லாஹ் திருக்குர்ஆனை கொடுத்தான். திருக்குர்ஆனை கொடுத்த காரணத்திற்காக, திருக்குர்ஆன் இறக்கப்பட்டதற்காக, இறைவனுக்கு செலுத்தப்படக்கூடிய thanks giving, இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகத்தான் இந்த 30 நாட்கள் நோன்பு நமக்கு கடமையாக்கி இருக்கிறது. அப்ப எதற்காக இந்த நோன்பு நோக்கிறோமோ அந்த குர்ஆனுக்கும் நமக்கும் என்ன இல்லை, இன்னைக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருப்பது ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஏன்னா இந்த குர்ஆனோடு நமக்கு எந்த அளவுக்கு தொடர்புகள் அதிகமாகிறதோ, குர்ஆனோடு நமக்கு எந்த அளவு பிணைப்பு அதிகமாகிறதோ, குர்ஆனுக்கும் நமக்கும் இடையான இடைவெளி எந்த அளவு குறைகிறதோ, அப்போதுதான் இந்த நோன்பு நம்மிடத்தில் எல்லா விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்த முடியும். ஜக்கரியா பாய் அவர்கள் தன்னுடைய உரையிலே சொல்லி காட்டினார்களே சஹாபாக்களுடைய குணாதிசயங்களை, அதை போல நீங்கள் ஆக வேண்டும் என்றால் அதற்கு முதல் படி குர்ஆன் உங்களுடைய வாழ்க்கையில வரணும். குர்ஆனை வந்து நீங்கள் என்ன தினந்தோறும் ஓத வேண்டும். ஏன் குர்ஆனுக்கு அல்லாஹ் அந்த அளவு முக்கியத்துவம் தருகிறான் என்றால், உலகத்துல எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் எத்தனையோ அற்புதங்களை கொடுத்தான். சாலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒட்டகத்தை கொடுத்தான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மரணித்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கைத்தடியை கொடுத்தான். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இறுதி தூதருக்கு கொடுத்த மிக பெரும் அற்புதம் எதுன்னு கேட்டீங்கன்னா திருக்குர்ஆன் மாத்திரம்தான். ஏன்னா மற்ற நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட அற்புதங்கள் எல்லாம் அவர்களுடைய காலத்தோடு முடிவடையக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. யாரோ மூசாவுடைய கைத்தடிப்பீங்க அது இருந்தா போய் என்ன பண்ண முடியாது, கடலெல்லாம் பழக்க முடியாது, குட்டையை கூட பழக்க முடியாது, அது உங்களை அடித்து கொண்டு போய்விடும். இல்ல ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலம் மாதிரி யாராவது வந்து நான் குஸ்தர்களை நான் வந்து இதாக்குறேன், சப்பானியை நடக்க வைக்கிறேன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல்லாம் தேவையில்லை, எல்லாத்தையும் மூடி வைத்து விட்டு போய்விடலாம். அப்ப அந்த அதிசயங்கள் எல்லாம் அந்த நபிமார்களுடைய காலத்தோடு முடிந்து விட்ட ஒன்று. ஆனால் பெருமானாருக்கு கொடுக்கப்பட்ட திருக்குர்ஆன் இருக்கிறதே, அதுக்கு இன்றைக்கும் அந்த ஆற்றல் இருக்கிறது. அதனால்தான் திருக்குர்ஆனை பற்றி சொல்லும் போது அது ஒரு லிவிங் மிராக்கிள் என்று சொல்லி காட்டுகிறார்கள், வாழும் அற்புதம்.
ஒரு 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 தலைமுறையே புரட்டி போட்டது, தலைகீழாக புரட்டி போட்டது. அவர்கள் சொன்னார்களே, நாடோடிகளாக இருந்த மக்களை, காட்டேரிகளாக இருந்த மக்களை, வந்தேரிகளாக இருந்த மக்களை, யாரும் சீண்டாத மக்களை எப்படி மாற்றி காட்டியது அந்த திருக்குரான். அவர்கள் இந்த உலகத்தை ஆளக்கூடியவர்களாக, உலகத்துக்கே வழிகாட்டக்கூடியவர்களாக, இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி ரலி அல்லாஹ் அன்ஹு, அல்லாஹ் அவர்களை பொருந்தி கொண்டான், ரலு அன்ஹு, அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சஹாபாக்களை எது மாற்றி காட்டியது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை கொண்டு மாற்றி காட்டினார்கள் என்றால் இந்த திருக்குர்ஆனை கொண்டுதான். அப்ப இந்த நோன்பு ஏற்படுத்த வேண்டிய தாக்கங்கள் உங்களிடத்திலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றால், 30 வருஷமா நோன்பு வைக்கிறேன், என் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னா இந்த வருஷம் மாற்றம் வர வேண்டும் என்றால் இந்த திருக்குர்ஆன் உங்களுடைய வாழ்க்கையில இடம்பெற வேண்டும். திருக்குர்ஆனை தினந்தோறும் ஓதக்கூடிய மக்களாக மாற வேண்டும். எப்படி நம்ம தினந்தோறும் பல்லு விளக்குறோமோ, எப்படி தினந்தோறும் குளிக்கிறோமோ, எப்படி ஆபீஸ் போறோமோ, எப்படி சாப்பிடுறோமோ, தினந்தோறும் நான் குர்ஆனை படித்து விடுவேன் என்பதை முதலில் சபதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துப்போமா? அப்பதான் அது நம்முடைய வாழ்க்கையில வரும். அதை தெளிவாக அர்த்தத்தை புரிந்து ஓத வேண்டும். அதே போல அந்த குர்ஆனுடைய கருத்துக்களை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்ற வேண்டும். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதுல நம்ம ஒரு ஹதீஸை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்றோம். நாங்கள் 10 வசனங்களுக்கு மேல் ஓத மாட்டோம், நம்மளும் தெளிவா இருக்கோம். 10 வசனம் பிஸ்மில்லான்னு ஆரம்பிக்கிறது, அதுக்கு மேல என்ன பண்றது இல்ல, ஓதுறதே இல்லை. ஆனா அவங்க பாஸ் பண்ணாங்க, நம்ம ஸ்டாப் பண்ணோம். பாஸ்க்கும் ஸ்டாப்புக்கும் நடுவுல மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அவங்க எதுக்கு பாஸ் பண்ணாங்க? அந்த படித்த 10 வசனங்களையும் ஓதிய 10 வசனங்களையும் என்னுடைய வாழ்க்கையில இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக. அதை தன்னுடைய லைஃப்ல கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த 10 வசனங்களுக்கு போனாங்க. நாம பாதியை படிச்சுட்டு என்ன பண்றது, 10 வசனத்தை படிச்சுட்டு அங்கேயே நின்றுறோம். அதுக்கப்புறம் குர்ஆன் இடத்துல எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்றால் நிச்சயமாக ஏற்படுத்தாது. அப்படி அந்த திருக்குர்ஆனை கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டும். மக்களிடத்துல கொண்டு போகும்போது ஏற்படக்கூடிய இழப்புகளை அல்லாஹ்வுக்காக தாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படித்தான் அந்த மதீனத்து சமூகம் இருந்தது. பெருமானார் உருவாக்கிய சஹாபாக்கள் உலக வரலாற்றில் நீங்கள் எங்கும் பார்க்க முடியாத ஒரு சமுதாயம். அந்த சமுதாயம் அப்படி உருவாகியதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த திருக்குர்ஆன் தான். இந்த இஸ்லாத்திற்காக தங்களுடைய பொருளாதாரத்தை இழந்தார்கள், உறவுகளை இழந்தார்கள், எல்லாத்தையும் இழப்பதற்கு தயாராக இருந்தார்கள் சஹாபாக்கள். ஆனால் தங்களுடைய அமல்கள் பாழ்பட்டு விடும் என்றால் அதை மட்டும் அவர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதற்கு ஒரு உதாரணம் பார்க்கணும்னா, மதீனாவிலே தாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லப்படக்கூடிய சஹாபி, அவர் தினந்தோறும் ரசூலுல்லாவை சுபஹ் தொழுகையில பார்க்கக்கூடியவராக இருப்பார். ஒரு 3-4 நாளா அவரை காணோம். ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க, எங்கப்பா ஆளை காணோம், எங்கே போய் அவரை போய் சென்று பார்த்து விட்டு வருங்கன்ற. போய் சஹாபாக்கள் தாபித் பின் கைஸை பார்க்க போகிறார்கள். பார்க்க போனால் அவர் வீட்டில் ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். என்ன உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு, ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? அல்லாஹ் சூரத்துல் ஹுஜராத் வசனத்தை இறக்கியிருக்கிறான், நபியுடைய குரலுக்கு மேல் உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள். அவர் சாதாரணமே கொஞ்சம் வேகமாக பேசக்கூடியவர், ஜலால் பாய் மாதிரி இல்லை, கொஞ்சம் சவுண்டா பேசக்கூடியவர் தாபித் பின் கைஸ்.
அதனால் அவர் என்ன நினைச்சுக்கிட்டாரு, ஓ இந்த வசனம் நமக்காகத்தான் இறக்கப்பட்டது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, என்னுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து விட்டதே, என்னுடைய எல்லா அமல்களும் அழிந்து விட்டதே, இனி நான் எதற்காக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். நீங்க நாம எப்படி இருக்கிறோம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் இறக்கியதை கொண்டு நீங்கள் தீர்ப்பளியுங்கள், இல்லை என்றால் நீங்கள் பாசிகளாக மாறிவிடுவீர்கள், நிராகரிப்பவர்களாக மாறிவிடுவீர்கள் என்ற வசனத்தை பார்த்த மாத்திரத்திலே, இது யூதர்களுக்குங்க, அல்லாஹ் வந்து இதை யூதர்களுக்காக இறக்கியிருக்கிறான், இது கிறிஸ்தவர்களுக்காக இறக்கியிருக்கிறான், இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு என்ன பண்ணிக்கிறோம், நம்மளை டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் யாருக்கோ இறக்கப்பட்ட அத்தியாயத்தை அந்த தாபித் இப்னு கைஸ் தனக்காக இறக்கப்பட்டதாக நினைத்தார்கள். அதுதான் சஹாபாக்கள். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவருக்கு சூனத்துடைய செய்தியை சொல்லி அவரை கூட்டி வாருங்கள்ன்றாங்க. அதான் அந்த சஹாபாக்களை பற்றி சொல்லும் போது ஒரு அறிஞர் சொல்லி காட்டுறாரு, அந்த சஹாபாக்கள் குர்ஆன் உருவாக்கிய மனிதர்கள், சத்தியத்தை சுமந்த மனிதர்கள், அல் குர்ஆனை தம் அசைவுகளால் அணிந்து காட்டியவர்கள், இரவும் பகலான வெளிச்ச தேசத்தின் சிற்பிகள். ஓ சஹாபாக்களே, நீங்கள் அல்லாஹ்வை நினைத்து அழுதவர்கள், உயிர் உள்ளவரை கொடுத்தவர்கள், கொடுத்ததற்கே உரைத்தவர்கள், பாலைவன தேசத்தின் ஏழை ஜனாதிபதிகள், மூச்சு விடும் கபரடிகளில் முஸ்லிம்களாய் உறங்கிக் கொண்டிருப்பவர்கள் என்று சொல்வதைப் போல அந்த சஹாபாக்கள் அப்படி ஒட்டுமொத்தமாக மாறி போனார்கள்னா அதுக்கு அடிப்படை காரணம் என்ன? திருக்குர்ஆன். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும் போது சுருக்கமாக சொன்னார்கள், ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள். ரசூலோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு? அவங்க வந்து பக்கம் பக்கமாக கோணார் நோட்ஸ் எழுதி கொண்டிருக்கவில்லை, ஒரே வார்த்தையில் சொன்னார்கள், திருக்குர்ஆனாக இருந்துச்சு. ரசூலோட வாழ்க்கை திருக்குர்ஆனாக இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நடமாடும் திருக்குர்ஆனாக விளங்கினார்கள். நீங்க நாம என்ன பண்றோம்? மாற்று மதத்தவர்கள் நிகழ்ச்சிகள்ல எத்தனையோ கேள்விகள் எல்லாமே முஸ்லிம்களை நோக்கித்தான் வருகிறது. நாம வெட்கமில்லாமல் ஒரு பதிலை சொல்லிக் கொண்டு வருகிறோம். நீங்க இஸ்லாத்தெல்லாம் பார்க்கணும்னா எங்கெல்லாம் பார்க்காதீங்க, இஸ்லாத்தை படிக்கணும்னா என்ன பண்ணாதீங்க, எங்கெல்லாம் பார்த்துறாதீங்க, குர்ஆனை பாருங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னாவை பாருங்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கைக்கும் அந்த குர்ஆனுடைய வாழ்க்கைக்கும் என்ன இருக்கு? ஒரு நேர் மாற்றம் இருக்கிறது. இந்த சஹாபாக்கள் வந்து முழுக்க முழுக்க குர்ஆனை மட்டுமே தங்களுடைய தாகம் தீர்க்க தடாகமாக பயன்படுத்தினார்கள். உதாரணத்துக்கு உமர் ரலியல்லாஹு சம்பவத்துல நம்ம பார்க்கிறோம். தௌராத்துல என்ன பண்றாங்க, ஒரு சில விஷயங்களை எடுத்து ரசூலாட்ட வராங்க. யார் ரசூலுல்லா, தௌராத்திலும் சில நல்ல விஷயங்கள் இருக்குதுன்னு கேட்கிறாங்க. இப்போ ரசூல் முகம் சிவந்து சொல்கிறார்கள், அந்த மூசா உயிரோடு இருந்தாலும் அவரும் என்னை தான் பின்பற்ற வேண்டியது இருக்கும். அப்ப முழுக்க முழுக்க அந்த சஹாபாக்கள் குர்ஆனை தான் பின்பற்றினார்கள். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? குர்ஆனையும் பின்பற்றுகிறோம். குர்ஆனை பின்பற்றலாம்னு சொல்லல, குர்ஆனையும் பின்பற்றுகிறோம். சில சமயங்கள்ல மனிதர்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுகிறோம், சில சமயங்கள்ல முன்னோர்களுடைய பழக்க வழக்கங்களை பின்பற்றுகிறோம், சில சமயங்கள்ல மாற்று மத சகோதரர்களுடைய சடங்குகளை பின்பற்றுகிறோம். இப்படி எல்லாத்தையும் கலந்து இஸ்லாத்தை என்ன ஆக்கிட்டோம்? ஒரு முஷக்கலாக ஆக்கிவிட்டோம். உயிருள்ள மக்களுக்காக வழிகாட்டுவதற்காக இந்த திருக்குர்ஆன் வந்தது என்று அல்லாஹ் சூரா யாசீனை சொல்லி காட்டுகிறான். இன்னைக்கு சூரா யாசீனை எப்படி ஆகி போயிருச்சு? மரணித்தால் ஓதுவதற்காக ஓதப்படக்கூடிய சூறாவாக மாறிவிட்டதை பார்க்கிறோம்.
அதனாலதான் பல வீடுகளில் திருக்குரானை அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. டெக்கரேட் பண்ணிட்டு ஓதி முடிச்ச பிறகு தம்பி கைப்படாத இடத்துல வைப்பானுவாங்க. அது கொஞ்ச நாள் கண்படாத இடத்துக்கு போயிடும். ஏன்னா அடுத்து யாராவது மௌத்தானதான் என்ன ஆவாங்க, அந்த குரானையே எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நாம வெளியில் மட்டும் ஸ்டிக்கரை சூப்பரா ஒட்டி இருக்கோம். திருக்குரானை ஆராய்ந்து பார்க்க வேண்டாமா? உங்களுடைய இதயங்கள் என்ன பூட்டுகள் போடப்பட்டிருக்கின்றவான்னு ஒற்றை ஸ்டிக்கர் கேட்ட மாதிரி நாம என்ன பண்ணோம், குரானை ஆராயக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா திருமறையை பற்றி சொல்லும்போது சொல்லி காட்டுகிறான், இந்த குரானை ஒரு மலையின் மீது நாம் இறக்கியிருந்தால் அந்த மலை அச்சத்தால் நடுநடுங்கி பிளந்து போயிருக்குங்கிறான். அப்ப குரானை படிக்கிறோம், நம்ம இடத்துல எந்த விதமான மாற்றமும் இல்லை என்றால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அந்த கல்லை விட நம்முடைய உள்ளங்கள் கடினமாகி விட்டதா சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப நம்ம இந்த நோன்பு ஏற்படுத்த வேண்டிய மாற்றம் நம்மிடத்திலே முழுமையாக ஏற்பட வேண்டும் என்றால் திருக்குரானோடு நம்முடைய வாழ்க்கையை பிணைத்துக் கொள்ள வேண்டும். எதை செய்தாலும் குரானையும் குரானுடைய விளக்கமாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் தான் நம்முடைய வாழ்க்கையை பிணைக்க வேண்டும். அப்படி நாம் ஒட்டுமொத்த திருக்குரானாக மாறும்போது பிலாலை போல சுடுமணலிலும் நம்மளால் சொர்க்கத்தை நுகர முடியும். அம்மாரை போல நம்முடைய எலும்புக்குள்ளும் என்ன பண்ணுவோம், ஈமான் நிச்சயமாக ஊடுருவும். முசைவை போல சுகந்த வாழ்க்கையும் தூக்கி வீசக்கூடிய மக்களாக மாறுவோம். சுகைவை போல 2.5 அல்ல 100% செல்வத்தையும் அல்லாஹ்வுக்காக ஜக்காத்தாக கொடுக்கக்கூடிய உன்னத மனிதர்களாக மாறுவோம். எப்போது என்றால் திருக்குரான் நம்முடைய வாழ்க்கை ஆட்சி செய்யும் போது. எனவே இந்த நோன்புடைய அந்த நோக்கத்தை முழுமையாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் இன்றிலிருந்தாவது குரானுக்கும் நமக்கும் உள்ள உறவை அதிகமாக்கி தொடர்பை பலப்படுத்தி எதை செய்தாலும் குரானும் குரானுக்கு அடிப்படையாக வந்த பெருமானாருடைய வாழ்க்கையும் அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய மக்களாக அப்படி வாழ்ந்து மறுமையிலே நபிமார்களோடு சுகதாக்களோடு சித்திக்கீன்களோடு அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே எழுப்பப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு என் உரைக்கு திரையிட்டு விடைபெறுகின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.